செய்திகள் தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஒகேனக்கல்லில் நீர்வரத்து குறைந்ததால் நான்கு நாட்களுக்கு பிறகு பரிசல் இயக்கம் மட்டும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் பதினான்கு நாடுகளை சேர்ந்த தொண்ணூற்றி ஒன்பது அயலக தமிழ் இளைஞர்களுக்கான தமிழ் பண்பாட்டு பயணத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை பறக்கும் ரயில் மெட்ரோ ரயில் இணைப்பு கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியது மைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார் மேலும் தமிழகம் முழுவதும் நாளை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் இத்திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது மெட்ரோ ரயிலில் கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் சிஎம்ஆர்எல் பயண அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு சிங்கார சென்னை அட்டையை இன்று முதல் பெற்றுக் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஆழ்வர்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சர் மு அவர்களுடன் வைகோ மற்றும் துறை வைகோ சந்தித்துள்ளனர் பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வழக்கத்திற்கு அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருபத்தி கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லியன் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வில்லி நூற்றி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது நாட்டில் மேற்கண்ட இந்த ஆறு மாநிலங்களில் நான்கு பல்தட ரயில்வே திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நலம் விசாரித்தார் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் விஐபி டிக்கெட்டுகள் ஒதுக்கீடு அதிகரிக்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்பப் பதிவு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று மேற்கண்ட இந்த ஆறு வார்டுகளில் நடைபெற உள்ளது ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் நாற்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பீகாரில் இன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் இருபது சதவீதம் வரை ஆட்டோ கட்டணம் உயர்த்தப்பட்டு இருக்கின்றது என்றும் இந்த ஆட்டோ கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கான தேர்வர்கள் முழுமையான சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை கால அவகாசத்தை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி இலங்கை கடற்படையால் கைதான பதினைந்து மீனவர்களுக்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணம் செல்வோர் விண்ணப்பிக்க கால அவகாசம் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நலம் விசாரிப்பதற்காக மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளிலும் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் அமைக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி ஆணையர் அறிவித்துள்ளார் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான காவல் தீயணைப்பு சிறைத்துறை சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருத்தணி முருகன் சுவாமி கோவிலுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாம் மலைப்பாதை திட்டப்பணிகளை செயல்படுத்துவது குறித்து நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார் சென்னை விமான நிலையத்தில் சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமானப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்கவுள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு அறுநூற்றி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி இரண்டாவது கூட்டம் நடைபெற்றது இதில் ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு தமிழ்நாடு வலியுறுத்தியுள்ளது லாரி உரிமையாளர்கள் சங்கம் வேலைநிறுத்தத்தை வாபஸ் பெறுவதைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் சிலிண்டர் விநியோகம் சீராக தொடரும் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது அரும்பாக்கத்தில் உள்ள யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் சேர கால அவகாசம் வருகின்ற எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் மூலம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட துறைமுக அலுவலக கட்டடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் திறந்து வைத்தார் தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற நான்காம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி கால்வாயில் இருந்து இன்று முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகை வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு பாஜகவின் புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் அந்த வகையில் பாஜக மாநில துணைத் தலைவராக நடிகை குஷ்பு அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் தலைமன்னார் கப்பல் போக்குவரத்திற்கான நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் திட்ட வரைவு தயார் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நான்கு லட்சத்தை கடந்துள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னையில் மின்சார பேருந்துகளால் ஒரு மாதத்தில் தொன்னூறு லட்சம் ரூபாய் டீசல் செலவு மிச்சம் என்று சென்னை போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் ஊட்டியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பொதுமக்களின் வசதிக்காக இலவச பேட்டரி கார் சேவை துவங்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தஞ்சாவூர் மாவட்டத்தில் முதியோர் இல்லங்களில் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்